Hi students, welcome to Future Vision Study Center. நாம இப்போ பார்க்கக்கூடிய வீடியோ PGTRB இப்போ நியூவா நோட்டிஃபிகேஷன்ஸ் அறிவிச்சிருக்க PGTRB தேர்வுக்காக நம்மளுடைய பயிற்சி மையத்தில் ஒரு ஆன்லைன் கிளாஸஸ் வந்து வீட்டில் இருந்து உங்களுடைய கன்வீனியன்ட் டைமில் படிக்கிற மாதிரி சூப்பராக ஒரு கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த கிளாஸஸ் நம்மளுடைய மொபைல் ஆப் மூலிமா நடக்க போகுது. அந்த கிளாஸ் பற்றி தான் நம்ம இதில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ அறிவிச்சிருக்க கால்ஃபர் பிரகாரம் நம்மளுடைய டிஆர்பி மாணவர்களுக்கு மொத்தம் எல்லா மேஜரும் சேர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு போஸ்டிங் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அறிவிப்பு வந்த அடுத்த நாள் நியூஸ் பேப்பர்ல ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. அதாவது இப்போ அறிவிச்சிருக்க இந்த போஸ்டிங்ஸை விட இன்னும் இரண்டு மடங்கு கூடுதலா நாங்கள் கால்ஃபர்ல வந்து வேக்கன்சியை அதிகப்படுத்தி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ குறைஞ்சபட்சம் ஒரு நாலாயிரம் டு ஐயாயிரம் வேக்கண்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. எக்ஸாம் லாஸ்ட் ரிசல்ட்டு வரதுக்கு அந்த போஸ்ட் ரிசல்ட்டு வந்து போஸ்டிங் போடுறதுக்குள்ளாரே அந்த அப்டேட்டட் வரும். ஸோ வேக்கன்சி கண்டிப்பாக அதிகமாகும். அதனால நீங்க நல்லா ஸ்ட்ராங்கா கான்ஃபிடென்டோட படிக்கலாம். இப்போ இந்த ஆன்லைன் பேட்ச் வந்து பேட்ச் நம்பர் த்ரீ வந்து ஸ்டார்ட் பண்றோம். இந்த த்ரீ வந்து என்னென்ன மேஜருக்கு ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா Tamil, English, maths, computer science, physics இந்த அஞ்சு மேஜருக்கும் நம்ம எக்ஸாம்ஸ் கிளாஸ் நடத்துகிறோம். ஆன்லைன் கிளாஸ் வீட்டில இருந்து படிக்கிற மாதிரி. தமிழுக்கு இரநூத்தி பதினாறு வேக்கன்சி இருக்கு, இங்கிலீஷ்க்கு நூற்றி தொண்ணூற்றி ஏழு, மேக்ஸ்க்கு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு, கம்ப்யூட்டருக்கு ஐம்பத்தி ஏழு, பிசிக்ஸ்க்கு இரநூத்தி முப்பத்தி மூணு. ஸோ நல்ல ஒரு சூப்பரான வேக்கன்சி. இது இன்னும் அப்படியே அதிகமாகும், டபுள் ஆகிறதுக்கு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரைட், இந்த சிலபஸை அதாவது இந்த கோர்ஸ்க்கு நம்ம நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் இந்த கிளாஸஸ் எல்லாமே நம்ம வந்து கண்டக்ட் பண்றோம். இந்த நியூ சிலபஸ் அப்படிங்கிறது இப்போ இந்த லேட்டஸ்டா அறிவிச்ச சைக்காலஜியும் இதுல அடங்கும். அதாவது மேஜர் இது வந்து லாஸ்ட் இயர் நவம்பர்ல அப்டேட் பண்ணியிருந்தாங்க. சைக்காலஜி இப்போ கால்ஃபர் வரும்போது தான் அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த சைக்காலஜி எட்டு யூனிட்ல இருந்து பத்து யூனிட்டுக்கா அந்த சிலபஸ் அப்டேட் ஆயிருக்கு. ஸோ இது எல்லாம் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு மேஜர், சைக்காலஜி, ஜிகே, ஜிகேலையும் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ஒரு பார்ட் ஆட் பண்ணியிருக்காங்க. ஜிகே பத்து மார்க்குக்கு மேக்ஸ் எல்லாம் தேவையே இல்லை, எதுக்கு அப்டேட் பண்ணாங்கன்னு தெரில. எல்சிஎம், ஹெச்சிஎஃப் இந்த மாதிரி வந்து டாபிக்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க. தமிழ் தகுதி தேர்வு அது ஆல்ரெடி பழசு இருந்தது தான். ஸோ இந்த சிலபஸ் அடிப்படையில் தான் நம்ம இந்த கிளாஸஸ் வந்து கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கிளாஸ் நம்ம என்ன அடிப்படையில் நடத்துகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு டைப் வந்து என்ன பண்ணுறோம்னா ரெக்கார்டட் கிளாஸஸ் கொடுத்துருவோம். இந்த ரெக்கார்டட் கிளாஸ் அப்படிங்கிறது என்னன்னா நம்மளுடைய டோட்டல் சிலபஸ்ல இருக்கக்கூடிய எல்லா யூனிட்ஸும் நம்மளுடைய சிலபஸை பேஸ் பண்ணி டென் யூனிட்ஸ்க்கும் ஒரு வீடியோ கிளாஸஸ் வந்து ரெடிமேடா நாங்கள் முன்கூட்டியே எடுத்து மொபைல் ஆப்ல அப்லோட் பண்ணி கொடுத்துருவோம். அதை நீங்க எந்த நேரத்துல வேணாலும் உங்களுடைய ஃப்ரீ டைம்ல நீங்க ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் வேணாலும் படிக்கலாம்.
நீங்கள் படிச்சுட்டு ஆன்லைனில் அந்த ஆப்லேயே தேர்வும் எழுதி பார்த்துக்கலாம். அந்த கேள்வி பதிலை நீங்கள் டவுன்லோடும் பண்ணி வச்சுக்கலாம். மேக்ஸ் மேஜர் மாணவர்களுக்கு கேள்வி பதில் வீட்டுக்கு போஸ்டர்ல வரும். Okay, right. அடுத்தது இன்னொன்று ஜூம் கிளாஸ். இந்த ஜூம் கிளாஸ் அப்படிங்கிறது நாங்கள் குறிப்பிடுற டைம்ல டெய்லியுமே நைட்டு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஸ்டாஃப்ஸ் லைவாக கிளாஸ் நடத்தி உங்களுக்கு டெஸ்ட்டு வச்சு டவுட் டிஸ்கஷன் அது மாதிரியும் கொடுப்பாங்க. அதாவது வீடியோ கிளாஸ் அப்படிங்கிறது ரெடிமேடு. நீங்கள் எந்த யூனிட்டை வேணாலும் எந்த இடத்துல வேணாலும் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். தனிப்பட்ட முறையில் நீங்கள் படிச்சுக்கலாம். அதுக்கு ஒரு டைம் டேபிள் இருக்கும். ஜூம் கிளாஸுங்கிறது தனியாக டெய்லியுமே ஸ்டாஃப் உங்களுக்கு எக்ஸாம் முடிகிற வரைக்கும் டிஸ்கஷன் தனியாக நடத்திட்டு வருவாங்க. அது ஒரு பார்ட். ஸோ இந்த ரெண்டு பார்ட்டும் சேர்ந்து தான் நாங்கள் இந்த கிளாஸஸை கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் ஸ்டடி மெட்டீரியல் போஸ்டல் அட்மிஷன் போட்ட அடுத்த நாளே போஸ்டலில் சென்ட் பண்ணிடுவோம். ஒன் டே உங்கள் கையில் மேக்ஸிமம் கிடச்சிரும், இல்லைன்னா இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாளில் கிடச்சிரும். போஸ்டல் மூலிமா வீட்டுக்கு அனுப்பிடுவோம். அதே மாதிரி டெஸ்ட்டு, இந்த டெஸ்ட்டு உங்களுக்கு மொபைல் ஆப்பில் நீங்கள் எழுதிக்கலாம். அந்த கொஷின் பேப்பரை பிடிஎஃப் ஃபைலாக நீங்கள் டவுன்லோடும் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு மேஜர்லையுமே நல்ல ஒரு எலாபரேட்டான டெஸ்ட், சூப்பரான கொஷின் பேப்பர் வந்து கொடுத்துருக்கோம். இந்த ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸ்க்கும் தனிப்பட்ட வீடியோ எக்ஸ்பிளனேஷன் இருக்குது. அந்த வீடியோ எக்ஸ்பிளனேஷனில் எல்லாமே இன்னும் டீட்டெயிலாக நான் கொடுத்துருப்பேன், நீங்கள் பார்க்கலாம். அப்போது ரெக்கார்டர் கிளாஸ் கொடுத்துட்றோம், ஜூம் கிளாஸ் கொடுத்துட்றோம், ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கொடுத்துட்றோம், டெஸ்ட்டும் கொடுத்துட்றோம். இந்த மாதிரி தான் இந்த கிளாஸஸ் வந்து இருக்கு. ரைட். அடுத்தது தேர்வு நாள். ஏற்கனவே நோட்டிஃபிகேஷன்ஸ் அறிவித்த உடனே அந்த தேர்வு நாளாக என்னைக்கு சொல்லியிருந்தாங்கன்னா இந்த இருபத்தி எட்டு ஒன்பதை சொல்லியிருந்தாங்க. இந்த டேட்ல குரூப் டூ பிரிலிமினரி எக்ஸாம் நடக்கிறதுனால இந்த தேர்வு தேதியை கவர்மெண்ட்ல ஒத்தி வச்சிருக்காங்க. இன்னும் எப்படி சொல்றதுங்க, டேட்டை வந்து அஃபீஷியலாக அறிவிக்கல, விரைவில் நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எங்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு பிரகாரம் நவம்பர் மந்த்து இந்த எக்ஸாம்ஸ் இருக்கும். எப்படின்னா அந்த நைன்டி டேஸ் கால்ஃபர்ல இருந்து அந்த தொண்ணூறு நாளை கிராஸ் பண்ணி இருக்கும். ஸோ நம்ம ஏற்கனவே எண்பது நாள் இருந்துச்சு, இப்போ தொண்ணூறு நாள் ஒரு வாரமோ இல்லை ரெண்டு வாரமோ வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காட் கிரேஸ் இன்னும் ஒரு மாதம் கொடுத்தா கூட பரவாயில்ல, நல்லா படிச்சுக்கலாம். ஸோ அப்போ இதுதான் அந்த தேர்வு நாள், இந்த டைமில் தான் தேர்வு இருக்கும். இந்த டெஸ்ட் எல்லாமே லாஸ்ட் இயர் மாதிரி இல்லாமல் ஓஎம்ஆர் ஷீட்டில் இப்போ கொடுக்குறோம். லாஸ்ட் இயர் ஆன்லைனில் கொடுத்துருந்தோம். அதனால அந்த நார்மலைசேஷன் மெத்தடில் ஏகப்பட்ட குளறுபடி இருந்துச்சு. இப்போ ஓஎம்ஆர் ஷீட்லேயே ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு டெஸ்ட்டில் பெரிய லெவலில் ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ரைட். அடுத்தது இந்த டெஸ்ட்டுக்கான இந்த கிளாஸுக்கான அட்மிஷன் ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த அட்மிஷன் பற்றி உங்களுக்கு மேலும் தகவல் வேணும்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸ்க்கும் நீங்கள் வந்து சாம்பிள் மெட்டீரியல்ஸ் பார்க்கலாம், சாம்பிள் டெஸ்ட்டு நீங்கள் பார்க்க முடியும். இந்த சாம்பிள் மெட்டீரியல் அந்த சாம்பிள் டெஸ்ட்டு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் மேஜர் போட்டு நீங்கள் மெசேஜ் போட்டாவே நான் அனுப்பிவிடுவேன். ஸோ இதுக்கான கோர்ஸ் ஃபீஸு இந்த வீடியோவுக்கு கீழேயே நான் டிஸ்கிரிப்ஷனில் ஒவ்வொரு மேஜருக்கும் அப்டேட் பண்ணுறேன். Tamil major, English, maths, computer science, physics அஞ்சு மேஜருக்கும். ஸோ இந்த நியூ பேட்ச் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம்.
இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு பெரிய டவுட் இருக்கு. என்ன தெரியுங்களா? எல்லாரும் கேட்கறது தான், இந்த டைம்ல படிச்சிட முடியுமா, இந்த டைம்ல படிச்சிட முடியுமா, இப்போ எங்களால் பிக்கப் பண்ண முடியுமா அப்படின்னு. தயவு செய்து அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் ஒரு ஹோப்புக்கே போகாதீங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர்ல இந்த நியூ சிலபஸ் வந்துச்சு. ஸோ இதுல இருந்து இப்போ அரௌண்ட் ஒரு ஆறு மாசம் கேப் கிடைச்சிது. இந்த ஆறு மாசத்துல நம்ம படிச்சிருக்கணும். இல்லை அப்படின்னா இப்போ நோட்டிஃபிகேஷன் டேட்ல இருந்து ஒரு மூணு மாசமோ இல்லைன்னா தள்ளி போச்சுன்னா ஒரு நாலு மாசமோ கிடைக்கும். இதுலேயும் படிச்சு தான் ஆகணும். அப்ப எனக்கு நான் முடிச்சிட முடியுமான்னு வரும்போதே நீங்க டவுட்டோட வந்தீங்கன்னா எப்படி பாஸ் பண்றது? இன்னொன்று, இந்த எக்ஸாமை நீங்க விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்த எக்ஸாம்ஸ் எப்போ சார் வரும்? Two thousand twenty six notification விட்டு டுவெண்ட்டி செவனில் எக்ஸாம் நடத்துவோம். ஓகே, இப்போ லாஸ்ட் எக்ஸாம்ஸ் எப்போ சார் நம்ம கால் ஃபோர் எழுதணும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, ரைட்டுங்களா? இப்போ அடுத்த நோட்டிஃபிகேஷன்ஸ் எப்போ வருது? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அப்போ ஒரு நோட்டிஃபிகேஷன்ல இருந்து இன்னொரு நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு மினிமம் ரெண்டரை வருஷம் ஆகுது அந்த எக்ஸாம்ஸை நம்ம ஃபேஸ் பண்றதுக்கு. அப்போ இவ்வளோ கேப் விழுந்துருச்சுன்னா நம்ம லைஃப் ஸ்பாயில் ஆயிரும்ல, எப்படி இவரை பாஸ் பண்றது? அதனால டவுட்டுன்ற இடத்துக்குள்ளே வராதீங்க. முடியும், என்னால் வேலை வாங்க முடியும், கான்ஃபிடண்டா படிப்பேன். ஒரு நாளைக்கு மினிமம் அஞ்சு டு எட்டு மணி நேரம் படிக்கணுங்க சார். நான் வந்து பேசிக்காக படிக்கலாம், பயப்படாமல் படிக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் எப்படி சொல்றதுன்னா ஒரு லத்தாஜிக்கலாக இருக்கவே முடியாது. இந்த டைம் கொஞ்சம் சீரியஸாக படிச்சு தான் ஆகணும். அதுக்காக எமோஷனல் ஆகக்கூடாது, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. நமக்குள்ள ஒரு ஃபீல் இருக்கணும், நாம் வின் பண்ணிடணும் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கணும். அப்படி கான்ஃபிடென்ட் இருந்தால் நீங்கள் அட்மிஷன் போடுங்க. இல்லைன்னா இப்போவே ரெடி ஆகிக்கோங்க, இந்த எக்ஸாம் நமக்கு இல்லை, நம்ம ஃபியூச்சரில் பார்த்துக்கலாம், சும்மா வேணா போய் எழுதலாம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. இன்னொரு விஷயம், எக்ஸாம் கஷ்டமாக தான் வரும் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணணும். அப்பதான் கட் ஆஃப் குறைவா இருக்கும். இப்ப இருக்கிற சூழ்நிலை பார்த்தா நியூ சிலபஸ், இந்த நியூ சிலபஸ் மேஜர்லே நியூ சிலபஸ் மெஜாரிட்டி சிலபஸ் மாத்திரான், சைக்காலஜியும் மாத்திட்டாங்க. அப்படின்னா கஷ்டமா தான் கண்டிப்பா கொஸ்டின்ஸ் வரும். கஷ்டமா கொஸ்டின் பேப்பர் வந்துச்சுன்னா கட் ஆஃப் கண்டிப்பா லோவா தானே இருக்கும். அப்ப கட் ஆஃப் லோவா இருந்தா வின் பண்ணிடலாம். இன்னொன்னு, ஒரு மார்க் எடுக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டு கம்யூனல் வைஸா வேரியேஷன் ஆகும்ல. இப்போ ஒரு ஜென்ரல் கம்யூனிட்டியில வந்து ஒரு மார்க் இருக்குன்னா அவங்களுடைய மார்க் மீதி இருக்க கோட்டா வைஸா வரவங்களுக்கு இருக்காதுல்ல. அப்போ இது ஒவ்வொருத்தருடைய அந்த மார்க் வேரியேஷன் கம்யூனல் லெவல்ல மாறும் பொழுது கண்டிப்பா அது ஒரு பெரிய சப்போர்ட்டிவா இருக்கும். ஸோ பயப்படாம தைரியமா படிங்க. ஃபியூச்சர் விஷன் கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான சப்போர்ட் பண்ணும். கடந்த பிஜிடிஆர்பிலையும் யூஜிடிஆர்பிலையும் பெரிய ரிசல்ட் சூப்பராக கொடுத்துருக்கோம். அதே போல் இந்த வருஷமும் நல்ல ரிசல்ட் கொடுப்போம். அதுக்கான எஃபோர்ட் ஒர்க்கெல்லாம் போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸ்டூடெண்ட்ஸ் கான்ஃபிடென்ட்டோட படிங்க, கண்டிப்பாக உங்களால் பாஸ் பண்ண முடியும். வேற எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் எனக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். Wish you all the best. கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும்.
கண்டிப்பாக ஜெயிக்கலாம். ம் thank you.
Future Vision Study Center, second floor, A V K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.